சிவாய நம. கிருஷ்ணரோட அண்ணர் பலராமர். பலராமர் பிறந்த நாளை தான் பலராம ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க. பலராம ஜெயந்தியோட வரலாறு தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். கிருஷ்ண ஜெயந்திக்கு முன்னாடி நாள் தான் பலராம ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. பலராமர் ஆதிசேஷனோட அம்சம். பாற்கடல்ல இறைவன் மகாவிஷ்ணுவை சுமந்து கொண்டிருக்கும் இந்த ஆதிசேஷன் கிருஷ்ண அவதாரத்தின் போது கண்ணனின் அண்ணனாக பலராமரா அவதரிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு புராணங்கள் சொல்லுது. தேவகி வயிற்றில் கருவாகி உருவாகி அவதரித்தவர் பகவான் கிருஷ்ணர். அதே தேவகியின் வயிற்றில் கருவாகி மாயையினால் ரோகிணியின் வயிற்றில் வளர்ந்து அவதரித்தவர் பலராமன். ஆதிசேஷனின் அம்சமான பலராமன் எப்பொழுதுமே கண்ணனுக்கு சேவை செய்வதற்காகவே கிருஷ்ணருக்கு அண்ணனாக பிறந்தார் என்கிறது புராணம். எட்டாவது குழந்தையால் தனக்கு ஆபத்து என்பதை உணர்ந்த கம்சன் தங்கை தேவகியையும் அவருடைய கணவரான வாசுதேவரையும் சிறையில் அடைத்தான். தன் தங்கை தேவகிக்கு பிறந்த 6 குழந்தைகளையும் கொன்றான். ஏழாவதாக கருவுற்றாள் தேவகி. உடனே மகாவிஷ்ணு தனது மாயை மூலமாக கருவை தேவகியின் வயிற்றிலிருந்து ரோகிணியின் வயிற்றுக்கு மாற்றினார். ரோகிணியை பாதுகாப்பாக ஆயர்பாடியில் நந்தகோபரின் வீட்டுக்கு அனுப்பி வைத்தார். இப்படி ரோகிணி வயிற்றிலிருந்து வளர்ந்து அவதரித்தவர்தான் பலராமர். இவர் அவதரித்த இந்த நாளையே பலராம ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடுறாங்க. இந்த மாதிரியான புராண கதைகள் எல்லாம் நம்ம மட்டும் தெரிஞ்சுக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. வாழ்க வளமுடன்.